வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுராவுக்கு மாலைத்தீவில் அமோக வரவேற்பு. பொரளை விபத்து சந்தேக நபரின் வைத்திய பரிசோதனையில் வெளிவந்த தகவல். முன்னாள் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரியந்த ஜெயக்கொடி கைது. நல்லூர் ஆலய சூழலுக்கு வந்த ஒரு தொகுதி மணல். கருப்பு ஜூலை பேரளவலத்தை நினைவு கூர்ந்தும் மற்றும் வடக்கு கிழக்கில் நிகழ்த்தப்பட்ட மனித படுகொலைகளுக்கும் செம்மணி புதைகுழிகளுக்கும் சர்வதேச நீதி வேண்டி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்று மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்த இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கிறிஸ்தவ குருமார்கள், காணாமல் போன உறவினர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டனர். கருப்பு ஜூலை ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதிகளின் கொடூரம், செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டும், தமிழ் தாயகத்தில் இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும் போன்ற சுலோகங்கள் ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளார்கள். சுமார் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து வெளியேறிச் சென்றனர். நல்லூர் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு ஆலய சூழலுக்கான ஒரு தொகுதி மணல் நேற்று எடுத்து வரப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தனின் வருடாந்த உற்சவ நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இதற்காக ஆலய சூழல் மற்றும் நேர்த்திக் கடன்களில் அங்க பிரதிஷ்டை செய்யும் பக்தர்களின் வழித்தடங்களில் வருடந்தோறும் மணல் பரப்புவது வழமையாகும். இதற்காக வருடந்தோறும் 120 உழவு இயந்திரங்கள் அல்லது 30 டிப்பர் வாகனங்களில் மணல் பெற்று வந்தபோதும் கரையோர சுற்றுச்சூழல் பாதிப்பு காரணத்தினால் மண் பெறுவதில் இம்முறை நெருக்கடி நிலை காணப்பட்டுள்ளது. இதையடுத்து பல தரப்பினரிடம் தொடர்ந்த முயற்சிகளின் பயனாக இன்று காலை முதல் ஒரு தொகுதி மணல் எடுத்து வரப்பட்டு ஆலய சூழலில் பரப்பப்பட்டுள்ளது. இதற்காக சகல ஏற்பாடுகளும் யாழ் மாநகர சபையினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து காடலியா அதிசொகுசு சுற்றுலா பயணிகளின் கப்பலானது எதிர்வரும் ஆகஸ்ட் 15 மற்றும் 22ஆம் தேதிகளில் யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளது. குறித்த சுற்றுலா பயணிகளின் கப்பலானது கடந்த 2023ஆம் ஆண்டு 9 தடவைகள் வந்திருந்தது. அத்துடன் 2024ஆம் ஆண்டு 6 தடவைகளும் வந்திருந்தது. இது இவ்வாறு இருக்கையில் இந்த ஆண்டு மேற்குறித்த 2 தேதிகளில் குறித்த கப்பல் இலங்கைக்கு வரவுள்ளது. காலை காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்ததும் கப்பலில் இருக்கும் பயணிகள் யாழ்ப்பாணத்தில் உள்ள கோட்டை உள்ளிட்ட சில இடங்களை பார்வையிட்ட பின்னர் மீண்டும் இந்தியாவை சென்றடையுள்ளார்கள். இந்த கப்பலானது மிகவும் பாரிய ஒரு சுற்றுலா பயணிகள் கப்பலாக காணப்படுகிறது. முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரியந்த ஜெயக்கொடி ஹெகல் பத்தர பத்மே என்ற பெயரிலான பாதாள உலக குற்றவாளி குழு தலைவர் தன்னை கொலை செய்யும் வகையில் மிரட்டியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தவறான முறைப்பாடு அளித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ஜெயக்கொடி தற்போது ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் போலீஸ் கண்காணிப்பில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி காவல்துறை ஊடக பேச்சாளராக கடமையாற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் துப்பாக்கியால் சுடப்பட்டு புலம்பெயர்வோர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்காக ஆங்கில கால்வாய் வழியாக பயணிக்க திட்டமிடும் பலரும் பிரான்சில் டுங்கிங் எனுமிடத்தில் முகாமிடுவார். இந்நிலையில் அங்கு 20 வயதுடைய புலம்பெயர்ந்தோர் ஒருவர் துப்பாக்கியால் சுடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். அவரது உடலில் 7 குண்டுகள் பாய்ந்துள்ளன. அவரை நோக்கி சுமார் 20 குண்டுகள் சுடப்பட்டதாகவும் அவற்றில் 7 அவரது உடலில் பாய்ந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அவசர உதவிக்குழுவினர் அவரது உடலை காக்க சிகிச்சை அளித்தும் துரதிருஷ்டமாக அவர் உயிரிழந்துள்ளார். அவரை சுட்டது ஆட்கடத்துக்காரர்கள் என்று நம்பப்படுகின்ற நிலையில் குற்றவாளிகளை தேடும் பணி முடக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின்றமை குறிப்பிடத்தக்கது. கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளின் காரணமாக பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் சிலர் சுகாதார அமைச்சின் முன்பாக சத்தியாகிரகம் ஒன்றை முன்னெடுத்துள்ளார்கள். குறித்த காலகட்டத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளின் காரணமாக பார்வையிழந்த மற்றும் அங்கவீனமடைந்த நோயாளர்கள் சிலரை இவ்வாறு சத்தியாகிரக போராட்டத்தில் குதித்துள்ளார்கள். கெஹலியவின் காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கும் வகையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெற்றிருந்தார். எனினும் குறித்த அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு பதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமக்கு வேண்டப்பட்டவர்களை மாத்திரம் தெரிவு செய்து இழப்பீடு வழங்கியுள்ளதாக சிவில் மற்றும் மருத்துவ உரிமைகளுக்கான அமைப்பின் செயலாளர் மருத்துவர் சமல் சஞ்சீவ குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கத்தின் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலே பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு இன்று சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலத்தீவுக்கான அரச விஜயத்தை ஆரம்பித்து இன்று முற்பகல் வெலான சர்வதேச விமானத்தை சென்றடைந்துள்ளார். அங்கு மாலைத்தீவின் தேசிய பாதுகாப்பு படையினர் மரியாதைக்கு மத்தியில் ஜனாதிபதி அந்நாட்டு ஜனாதிபதி மொஹமட் முய்சு வரவேற்றார். ஜனாதிபதியை வரவேற்கும் முகமாக மாலைத்தீவு வெலான சர்வதேச விமான நிலையத்தில் விசேட விருந்தினர் வருகை முனைக்கத்தில் சிறுமிகள் குழு ஒன்று அழகிய கலாச்சார நடத்தை நிகழ்த்தியுடன் ஜனாதிபதி அந்த சிறுமியுடன் சிறு உரையாடலும் ஈடுபட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை வரவேற்கும் உத்தியோகபூர்வ விஜயம் மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு தலைமையிலே மாலைத்தீவுக்கான தலைநகரான மாலையில் உள்ள குடியரசு தரிசகத்தில் இன்று மாலை நடைபெற்றுள்ளது. வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினர் இந்த அரசு விஜயத்தை மேற்கொண்டுள்ளார்கள்.
கொழும்பு பொருளையில் இன்று காலை இடம்பெற்ற விபத்துடன் தொடர்பட்ட கிரீன் வாகன சாரதி மீது நடத்தப்பட்ட வைத்திய பரிசோதனையில் அவர் கஞ்சா போதை வைத்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த கிரீன் வாகனத்தில் உரிமையாளரும் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கிரீன் வாகனத்தின் உரிமையாளர் மற்றும் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட சாரதியை நாளைய தினம் புதுக்கடை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளார். ராஜகிரியிலிருந்து பௌத்தலோக மாவட்டத்தை நோக்கிச் சென்ற கிரோன் வாகனம் ஒன்று பொருளையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 6 மோட்டார் சைக்கிள் மற்றும் 3 கார்களுடன் மோதியது. இதில் 62 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துடன் 7 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிரேன் வாகனத்தின் பிரேக் கட்டமைப்பு செயலிழந்ததும் வாகனம் அதிவேகமாக செலுத்தப்பட்டதுமே விபத்துக்கான காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பின் தழுவ கொட்டுவ பகுதியில் வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது சர்வதேச அளவிலான விசா மோசடியில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி விசா தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த 60 வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சோதனையில் போலீஸ் சிறப்பு படையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளார்கள். சோதனையின் போது 26.5 மில்லியன் ரூபாய் பணம், 1.5 கிலோகிராம் தங்க நகைகள் மற்றும் போலி விசா தயாரிப்புக்கான உபகரணங்கள் என்பவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். மேலும் பல்வேறு நாடுகளுக்கான 5 போலி விசா முத்திரைகள், 12 விசா கருவிகள், 11 போலி விசாக்களுடன் கூடிய கடவுச்சீட்டு பாகங்கள், 312 விசா ஸ்டிக்கர்கள் மற்றும் மோசடி ஆவணங்களை உருவாக்க பயன்படுத்தப்படும் பல உபகரணங்கள் ஆகியனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கண்டி கம்பளையில் பிரபல குடை உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று தீயிலிருந்து முற்றாக நாசமாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கம்பளை வைத்திய வீதியில் அமைந்திருந்த கந்துரட்ட குடை உற்பத்தி தொழிற்சாலையிலே இவ்வாறு தீயெறிந்து நாசமாகியுள்ளது. நேற்று மாலை குறித்த தீயனத்து நிகழ்ந்துள்ளது. தீயணைக்க பல்வேறு தரப்பினரும் கடுமையாக போராடிய நிலையில் குடை உற்பத்தி தொழிற்சாலை முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2023 துருக்கியை உலுக்கிய மிக மோசமான நிலநடுக்கத்தின் போது மக்களை எச்சரிக்கை தவறியதாக கூகுள் நிறுவனம் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது. 2023 துருக்கியை பயங்கரமான நிலநடுக்கம் தாக்கியதில் இதில் 55,000 பேருக்கு அதிகமானோர் பலியானதுடன் 1 லட்சம் பேர் படுகாயமடைந்தார்கள். 7.8 மற்றும் 7.5 என இருமுறை ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தில் தென்கிழக்கு துருக்கி மற்றும் வடக்கு சிரியா முழுவதும் கட்டிடங்கள் தரைமட்டமாகின. சம்பவத்தின் போது கூகுள் நிறுவனத்தின் AI அமைப்பு செயற்பாட்டிலிருந்த போதிலும் முதல் 7.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் தீவிரத்தை முறையாக கணிக்கவில்லை என்ற ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நிலநடுக்கம் உருவான மையப்பகுதியிலிருந்து 160 கிலோமீட்டருக்குள் 10 மில்லியன் மக்கள் வரை வசித்திருந்ததும் கூகுள் நிறுவனத்தின் ஆய்வின் அடிப்படையில் வெறும் 469 எச்சரிக்கைகள் மட்டுமே தங்கள் அமைப்பு வெளியிட்டுள்ளது. சுமார் அரை மில்லியன் பயனர்களுக்கு விழிப்புடன் இருங்கள் என்று மட்டுமே எச்சரிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. கூகுளின் இந்த எச்சரிக்கை அமைப்பு கூகுள் 70% அதிகமான தொலைபேசிகள் கொண்ட ஆண்ட்ராய்டு சாதனங்களில் இயங்குகிறது. தொலைபேசிகளில் உள்ள சென்சார்கள் மூலம் தரையில் அசைவுகளை கண்டறிந்து வலுவான நிலநடுக்கம் வருவதற்கு முன்னர் பயனர்களுக்கு விரைவாக தெரிவிக்கின்றது.
நிலநடுக்கத்தின் போது கூகுள் இந்த எச்சரிக்கை அமைப்பின் நிலநடுக்கத்தின் அளவு 4.5 தொடக்கம் 4.9 இருந்திருக்கலாம் என்று மதிப்பிட்டுள்ளது. எனினும் 7.8 அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. 2023 பிப்ரவரி 6ஆம் தேதி விடியற்காலை 4:17 மணி முதல் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கூகுள் அமைப்பு உடனடி நடவடிக்கை எடுக்க எச்சரிக்கை விடுத்திருந்தால் தொலைபேசி சத்தம் கேட்டு விழித்துக் கொள்ளும் மக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு விரைந்திருப்பார்கள். அதே நாள் இரண்டாவது நிலநடுக்கம் ஏற்பட்ட போது கூகுள் அமைப்பு சுமார் 8158 தொலைபேசிகளுக்கு எச்சரிக்கை அனுப்பியுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்வோம். நன்றி.